இன்று சமத்துவ மக்கள் கட்சியின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்களும் பாராளுமன்ற தொகுதி பொறுப்பாளர்களும் உயர்மட்ட குழுவும் சேர்ந்து ஒரு ஆலோசனை கூட்டம். இந்த ஆலோசனைகள் எதுக்குன்னா, ஏற்கனவே அறிவித்தபடி 2026 சட்டமன்ற தேர்தலில் நாம் சந்திக்க வேண்டும், பாராளுமன்றத்தை பற்றி நமது கருத்து என்ன என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர்கள் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. எனக்கு முழு அதிகாரம் தந்திருக்கிறார்கள் முடிவெடுப்பதற்கு. அந்த கூட்டணி குறித்து, கூட்டணி சேருகிறோமா இல்லையா, இந்த பாராளுமன்ற நமது நிலைப்பாடு என்ன என்று தெரிந்து கொள்வதற்காக இந்த ஆலோசனை கூட்டத்தில் வருகை தந்த அனைவருக்கும் மீண்டும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இதை பற்றி தான் பேசியிருக்காங்க. நான் இன்னொரு 15 நாளில் மீண்டும் உயர்மட்ட குழுவை தனிப்பட்ட முறையில் அழைத்து அந்த முடிவை தெரிவிப்பேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நிர்வாகிகள்லாம் என்ன சொல்றாங்க சார்? அவங்களுடைய கருத்து,
நிர்வாகிகள் அவங்க கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. அது வந்து உயர்மட்ட குழுவில் அந்த கருத்துக்கள் பரிசீலிக்கப்பட்டு அவங்க கருத்தை தனிப்பட்ட முறையில் நான் என்றைக்குமே அவங்கள ஃபோன் பண்ணி கேட்பேன். நீங்கள் அங்கே ஒன்று பேசுனீங்க, இதுதான் அவங்க உறுதியாக நீங்கள் வந்து முடிவு எடுக்கணும்னு நினைக்கிறீங்களான்னு கேட்பேன். அந்த முடிவுக்கு ஏற்ப உயர்மட்ட குழு அதை பதிவு செய்து நாங்கள் என்ன முடிவு எடுக்கலாம்னு சொல்லி எனக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை பயன்படுத்தி நான் அந்த முடிவை எடுப்பேன்.
நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி அமைத்து போட்டியிட வாய்ப்பு
அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். கூட்டணி இருக்கணுமா இல்லையா, ஆதரவு தெரிவிக்கணுமா இல்லையா, இல்லாட்டி இலக்கு 2026 பயணிப்போமா என்ற ஒரு முடிவை 15 நாட்களுக்கு தெரிவிப்போம்.
இது வரைக்கும் ஏதாவது அழைப்பு வந்திருக்கா சார்?
பேசிகிட்டு இருக்காங்க. என்னுடைய கருத்துக்களை பரிமாறி இருக்கின்றேன். அது கூடியவர்கள் உங்களுக்கு தெரியும், யார்கிட்ட பேசுகிறேன்னு அவங்களே சொல்லுவாங்க.
வாய்ப்பு இருக்கக்கூடிய பட்சத்துல தேர்தலில் களம் காண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்லைன்னா முடிவு எடுத்துட்டீங்களா 2024 நாடாளுமன்ற தேர்தல்?
இல்லை இல்லை இல்லை, வாய்ப்பு இருப்பதை எப்படி எடுக்க வேண்டியது முடிவு வந்து நான் ஆலோசிச்சுட்டு இருக்கோம். கேட்குறாங்க, பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன மாதிரி முடிவு எடுக்க போகிறோம்? ஏன்னா 2026க்கு அந்த முடிவு வந்து அந்த முடிவின் பிரதிபலிப்பு அங்கே 2026 தெரியும். ஆனால் அந்த முடிவு இப்போ எடுக்கிற முடிவு உறுதியாக இருக்கணும். பல முறை பல முடிவுகள் நாங்கள் தொடர்ந்து இந்த இயக்கத்திலே 16 ஆண்டுகள் பயணித்திருக்கும் போது சில முடிவுகள் எங்களுக்கு சாதகமாக இல்லை, சில முடிவுகள் வந்து சாதகமாக இருந்திருக்கிறது. ஆனால் எடுக்கின்ற முடிவு 2026 நோக்கி பயணிக்கும் போது சிறந்த முடிவு அமையணும். இனி நாம் எந்த இடத்திலும் ஒரு சறுக்குகள் இருக்கக்கூடாது என்ற முடிவு தான் எடுக்கும்.
2026 தான்.